உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மதுரையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட எய்ட்ஸ் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மாணவ மாணவிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு முழக்கங்களை எழுப்பி சென்றனர். தொடர்ந்து அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆட்சியர் தலைமையில் எய்ட்ஸ் விழிப்புணர்வு குறித்த உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
HIV மற்றும் எய்ட்ஸ் குறித்து முழுமையாக அறிந்திடுவேன். அறிந்ததை என் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிவித்திடுவேன். புதிய HIV AIDS தொற்று இல்லாத குடும்பம் மற்றும் சமூகத்தை உருவாக்க பாடுபடுவேன். HIV மற்றும் எய்ட்ஸ் தொற்றுள்ளோரை அரவணைப்பேன். அவர்களுக்கு சம உரிமை அளிப்பேன். ஒவ்வொரு தனி மனிதனின் தனிப்பட்ட உரிமைகளை மதித்து நடப்ப எய்ட்ஸை முடிவுக்கு கொண்டு வர பாடுபடுவேன் என உளமாற உறுதி ஏற்கிறேன். நன்றி.